ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். நம்ம சேனல்ல இன்னைக்கு ஒரு அபாயகரமான ஒரு எச்சரிக்கை பதிவை நம்ம வந்து இந்த தருணத்துல பதிவிடுறோம். ஏன்னா தொடர்ந்து வட மாநிலத்தவர்களால தமிழகத்திற்கு நிறைய ஆபத்து அப்படின்னு சொல்லி நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம். நகையை கொள்ளையடிப்பது, ஏடிஎம்ல கொள்ளையடிப்பது, அங்கங்க அசம்பாவிதம், இந்த மாதிரி சம்பவங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இதனால இப்ப ஓரிரு தினங்களுக்கு முன்னாடி நெல்லையில ரயில்வே ஸ்டேஷன்ல கோவை எக்ஸ்பிரஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த பயணிகள், அதாவது தங்கபாண்டியன் வயது 22, பிரசாத் கேரளாவை சேர்ந்தவர், பாண்டிதுரை பிளாட்ஃபார்ம் 4ல உட்கார்ந்திருக்காங்க சாப்பிட்டுக்கிட்டு. அப்ப ஒரு புதர்ல இருந்து மறைந்து வந்த வட மாநிலத்தவர் ஒரு கையில ஒரு உருட்டுக்கட்டையோட வந்து கொடூரமா தங்கபாண்டியன் மண்டையை அடித்து உடைத்து தாக்குகிறார். பிறகு அருகில் அமர்ந்த மற்ற இரு நபரையும் சராமரியா தாக்குறாரு. எந்தவித ஒரு நோக்கமும் இல்லாம அங்க வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. இதை பார்த்து ரசிக்கிறாரு அவரு. அதுக்கப்புறம் கண்ணுல மாட்டின எல்லாரையுமே அடித்து துவைத்து துவம்சம் பண்ணிக்கிறாரு. இது எதனாலன்னா ஒரு வெறி பிடிச்ச நாயை போல அங்க நடந்துக்கிறாரு. உயிரை கையில புடிச்சிட்டு போன 72 வயது தங்கப்பாண்டியன் மயங்கிய நிலையில கீழே ஒரு ரத்த வெள்ளத்துல அத பொதுமக்கள் வந்து அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்கிறார்கள். அங்க மருத்துவர்கள் பரிசோதித்து பார்த்தா அவர் இறந்து போயிட்டாரு. அந்த வட மாநில இளைஞரை போலீசார் கைது செய்கிறார்கள். கைது செய்தா அவன் வந்து பைத்தியக்காரன் மாதிரி நடந்துக்கிறான். இவன் அங்க வந்து அந்த சம்பவம் நடக்கும் பொழுது அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே பண்ணல. அவனுடைய நோக்கம் அடிக்கணும் கொல்லணும்ன்ற நோக்கத்துலதான் அவன் அடிச்சிருக்கான். அது பிறகு காவல்துறை கிட்ட மாட்டின பிறகு பைத்தியக்காரன் மாதிரி நடந்துட்டு இருக்கான். இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஏற்கனவே நம்ம சொல்லிட்டு இருக்கோம் நம்ம சேனல் வாயிலா, வட மாநிலத்தவர்களால் நம்ம தமிழகத்திற்கு நிறைய ஆபத்து இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கல. இப்ப காட்டுப்பள்ளியில கலவரம், போலீசார் அம்பத்தூர்ல தாக்குனது, திருப்பூர்ல தமிழர்களுக்கு வேலை கொடுக்க கூடாது, எங்களுக்கு தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு போராடினது. இன்னும் சில தினங்கள்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு தெரியல. இப்பனாவது அவன் கையில இருக்கிற உருட்டுக்கட்டையோட தாக்குறான். வரவிருக்கும் காலங்கள்ல கையில அருவா, இந்த அருவாலையும் விட்டுட்டு அதுக்கப்புறம் கையில துப்பாக்கியோட வந்து பார்த்தவங்களெல்லாம் சுட்டா என்ன பண்ணுவீங்க? தமிழக அரசு விழித்து கொள்ளுமா? இவங்களுக்கு ஒரு கடிவாளம் போடுமா? என்ன நடக்குது தமிழ்நாட்டுலன்னு ஒன்னும் புரியல. எங்க பார்த்தாலும் குவியல் குவியலா வந்து இறங்கிக்கிட்டே இருக்கானுங்க. இவங்களுக்கு யார் தான் வேலை கொடுக்குறான்னு தெரியல. இது தமிழக அரசு உடனடியா தடுத்து நிறுத்தணும். இல்லைன்னா இன்னைக்கு ஒரு 3 பேரை அடித்து கொன்று கொலை செய்த மாதிரி வரப்போற நாட்கள்ல இன்னும் ஏராளமான தமிழக பெண்கள் இருக்காங்க, எத்தனையோ வயதானவர்கள் இருக்காங்க. அவங்களெல்லாம் அடித்து தாக்கக்கூடிய சம்பவங்கள் சர்வசாதாரணமாக நிகழும். கற்பழிப்பு, கொலை, கொள்ளை போன்ற பல சம்பவங்கள்ல இவர்கள் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க பயப்பட மாட்டாங்க. யார் பின்னாடி இருந்து இயக்குகிறார்கள் என்று புரியவில்லை. அதனால இந்த தமிழக அரசு உடனடியாக இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
பின்வரும் காலங்கள்ல இது போல செயல்ல அவனுங்க இறங்காத மாதிரி நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதற்கு ஒரு சட்டமே பிறப்பிக்கணும். இங்க அவனை வரவே கூடாது. முதல்ல இங்க பஞ்சம் பிழைக்க வந்தவனும் இந்த மாதிரி செயலை ஈடுபடுவது மிகவும் வியப்பாக இருக்கிறது. இந்த தைரியத்தை யார் கொடுத்தான்னு தெரியல. இது பின்புலத்துல யார் இயங்குறான்னு கூட எனக்கு தெரியல. ஒரு கூட்டமா சேர்ந்து கையில் துப்பாக்கியால எல்லாரையும் சராமரியாக பயணிகளை நோக்கி சுட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால இதை வந்து உடனடியாக ஒரு எச்சரிக்கை பதிவாக எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி செயல்ல ஈடுபடக்கூடிய நபர்களை தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். மனநலம் பாதித்த மாதிரி எல்லாம் நடிக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பார்த்த நபர்கள் கூறியது என்னன்னா, அவன் வந்து அடிக்கும் பொழுது அவன் மனநிலை பாதிக்கப்பட்டவன் மாதிரியே தெரியல, அவன் வந்து வேணும்னே திட்டமிட்டு அடித்து கொலை செய்யற நோக்கத்துல அடித்த மாதிரி தான் தெரிகிறது என்று அங்கு உள்ள நபர்கள் காவல்துறையிடமும் தெரிவித்தனர். இப்ப அந்த நபரை போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றார்கள். உடனடியாக அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும். இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டை சுடுகாடா மாறுவதற்கான வாய்ப்பு அதிகம். இது யாரோ திட்டமிட்டு சதி திட்டம் தீட்டு.